பலவற்றை குறித்ததான குழப்பம் உண்டாகும் பொழுதுதான் இந்த மெய் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். This is something peculiar, this is something important, this is one and only one என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அதன் மேல் நம்முடைய கவனத்தை செலுத்துவோம், மற்ற டூப்ளிகேட் எல்லாம் நம்ம தள்ளுவோம் இல்லையா? அப்ப அதை போல இந்த மெய் என்கிற வார்த்தை எதற்காய் பயன்படுத்த வேண்டும் இயேசு Christ என்று சொல்லி நீங்க அறிந்து கொள்ளும்படியாக பல காணப்படும் பொழுது, பலவற்றை குறித்த குழப்பம் வரும் பொழுது, இது மெய்யானது என்று சொல்லும் பொழுது நாம் இதுதான் முக்கியமானது, இதுதான் மெய்யானது, இதுதான் உண்மையானது, இதுதான் சத்தியமானது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக தேவன் என்று சொன்னாலே போதும். தேவன் என்கிற வார்த்தை அது நம்மளை உண்டாக்கினவரை குறிக்கிறது, நம்மளை சிருஷ்டித்தவரை குறிக்கிறது. எல்லாவற்றிற்கும் முன்பாக ஒருவராய் காணப்பட்டார் அல்லவா, ஒருவராய் அதிசயங்களை செய்கிறார் அல்லவா, ஒருவராய் வானங்களை விரித்தார் அல்லவா, ஒருவராய் இந்த பூமியை நிலைப்படுத்தினார் அல்லவா. அவர் சொல்லுகிறார், என்னோடு கூட வேறு யாரும் இல்லை, என்னோடு கூட வேறொரு தேவன் இல்லை, நான் ஒருவனையும் அறியேன் என்று ஒருவர் பேசுகிறார் அல்லவா. அவர் மட்டும்தான் தேவன். அப்ப அந்த தேவனை குறிக்கும் போது அல்லது தேவன் என்கிற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அது ஒன்றே போதுமானது, இவர் மட்டும்தான் தேவன் என்று சொல்லி நாம் அவரை விசுவாசிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் போதுமான வார்த்தை. ஆனால் பல தெய்வங்கள், பல தெய்வ நம்பிக்கைகள் அல்லது மனுஷன் பலவற்றை தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்த பின்பு, அதாவது சிருஷ்டிகளையும் அவன் தொழுது கொள்ள ஆரம்பித்த பொழுது, அவன் அசுத்த ஆவிகளையும் அவன் தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பொழுது, அவன் தூதர்களையும் பரிசுத்த தூதர்களையும் தெய்வங்களாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்த பொழுது, அதாவது இந்த ஒரே தேவனை மட்டும் பார்த்தீங்கன்னா மனுஷன் நோக்காதபடி அவரால் உண்டாக்கப்பட்ட சிருஷ்டிகளையும் தெய்வங்களாக அவன் எண்ண ஆரம்பித்த பொழுது மனுஷனுக்கு பல தெய்வங்கள், ஒன்றான மெய் தெய்வம் ஒருவர் உண்டு. அதே நேரத்தில் அவர்களுடைய நம்பிக்கைக்குள்ள ஒவ்வொரு மனிதனுடைய நம்பிக்கைக்குள்ளேயும் வெவ்வேறு விதமான தெய்வங்கள், வெவ்வேறு விதமான நம்பிக்கைகள், ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு தெய்வம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தெய்வம், ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஒவ்வொரு தெய்வம், இப்படியாக பல தெய்வங்கள் வந்த பின்பு வெறும் தேவன் என்கிற வார்த்தை அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தையா இருக்காது. ஏன் என்று சொன்னால், நான் தெய்வம் என்று சொல்லி ஒருவரை சொல்லுவேன், இந்த வேதத்தை வைத்து வாசிக்கிற நான் தெய்வம் என்று ஒருவரை சொல்லுவேன். தனக்கென்று வேத ஒரு வேதத்தை வைத்திருக்கிறவன் அதிலே சொல்லப்படுகிற தெய்வத்தை தெய்வம் என்று சொல்லுவான். ஒருவன் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமே இல்லை என்று சொல்லுவான். ஒவ்வொருவன் தனக்கு சொல்லிக் கொடுத்த விதங்களை வைத்து இது என்னுடைய தெய்வம் என்று அவன் சொல்லுவான். ஆனபடினால அந்த தெய்வம் அல்லது தேவன் என்கிற வார்த்தையை வைத்து மெய் தேவனை டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாத காலம் வரும் பொழுது மெய் தேவன் என்கிறதான வார்த்தை அவசியமான வார்த்தையாக மாறுகிறதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். வாசிக்கலாம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல இப்படியாக வாசிக்கிறோம். கர்த்தரோ மெய்யான தெய்வம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அடியனுடைய பல செய்திகளில கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் என்று சங்கீதம் நூறிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரே மகாதேவனும் கர்த்தரே மகாராஜனுமாயிருக்கிறார். எல்லா ராஜாக்களுக்கும் அவர்தான் மகாராஜன், எல்லா தேவர்களுக்கும் மகாதேவன் அவர்தான், பெரியவர் அவர்தான், யாரு? கர்த்தர் தான் என்று சொல்லி அநேக இடங்களில நான் வாசித்து காண்பித்து இருக்கிறேன். இந்த இடத்துல வார்த்தை சொல்லுகிறது எரேமியா பத்து பத்துல, கர்த்தரோ மெய்யான தெய்வம். அப்படி என்று சொன்னால் அநேகர் தங்களுக்கென்று தெய்வங்களை தெரிந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற, நம்பிக்கொண்டிருக்கிற, வழிவிலகி கொண்டிருக்கிற, விழுந்து கொண்டிருக்கிற நாட்களில வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ மெய்யான தெய்வம். இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் தான் மெய்யான தெய்வம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஜீவனுள்ள தேவன். ஜீவனுள்ள தேவன் என்று சொன்னால் அது கர்த்தர் ஒருவரை குறிக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நித்திய ராஜா. அவருடைய கோபத்தினால் பூமி அதிரும், ஒரு நாள் அதிரும். அவருடைய உக்கிரத்தை ஜாதிகள் சகிக்க மாட்டார்கள். ஒரு நாள் இது என்னுடைய தெய்வம், அது என்ன தெய்வம், பல தெய்வம் என்று சொல்லி இந்த கர்த்தரையும் ஒரு தெய்வமாய் வைக்கிறவர்கள் அந்த நாளை சகிக்க மாட்டார்கள். அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ மெய்யான தெய்வம். கர்த்தரோ தெய்வம் அல்லது கர்த்தரே தெய்வம் என்று சொல்லிக் கொண்டு வருகிற வேதம் கர்த்தரோ மெய்யான தெய்வம் என்று சொல்லும்போது அவர் மட்டும்தான் மெய்யான தெய்வம் என்று சொல்லி வகையறுத்து காண்பிக்கிறது. யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு Christ இப்படியாய் சொல்லுகிறார், ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு Christ வையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொன்னார். இந்த வசனத்தை வாசிக்கிற அநேகர் இப்படியாக புரிந்து கொள்ள, ரெண்டு பேரை அறியணும், ரெண்டு பேரை விசுவாசிக்கணும் என்று சொல்லி, ஒரே தெய்வம் தான், ஒரே தெய்வத்தை தான் விசுவாசிக்கணும், ஒன்றான அந்த மெய் தேவனை விசுவாசிக்கணும். இயேசு Christ என்ன தெரியுமா சொல்லுகிறார்? ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு Christ வை அறிவதே நித்திய ஜீவன் என்று சொன்னார். இயேசு Christ வை தான் நீ அறிய முடியும், இயேசு Christ வை தான் நீ அறிக்கை பண்ண முடியும், இயேசு Christ வின் மேலதான் விசுவாசத்தை வைக்க முடியும். அப்படி வைத்தாய் என்று சொன்னார், நீ ஒன்றான மெய் தேவனை விசுவாசிக்கிறாய், ஒன்றான மெய் தேவனை அறிக்கை செய்கிறாய், ஒன்றான மெய் தேவனை அறிந்திருக்கிறாய், ஒன்றான மெய் தேவன் உன்னுடைய தேவனாய் இருக்கிறார், ஒன்றான மெய் தேவனை காண்கிறாய் என்று சொல்லி கூட அர்த்தம்.
ஆனபடினால் ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னார். என்னை அறிந்தவன் பிதாவை அறிந்திருக்கிறான் என்று சொன்னார். அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த ஒன்றான மெய் தேவனாகிய நித்திய பிதாவானவர் மனிதனாக வெளிப்பட்டு நின்று கொண்டு அந்த தேவனை குறித்து கொடுக்கிறதான சாட்சி.